இரவு நேரத்திலும் தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த ஒரு நாளை நமக்கு காண கொடுத்து இதிலே பணிகளை செய்து இரவிலே இளைப்பாறும்படி தேவன் நமக்கு தந்திருக்கிற வாய்ப்புக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட காலங்களை தெரிந்து கொண்டு தேவனோடு வாழ்கிற வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவம். எல்லா சமயங்களிலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேவனை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிற அனுபவங்கள் மிக மிக அவசியம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட இடைபட, கற்றுக் கொடுக்க, கற்றுக்கொள்ள நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உம்முடைய கரம் எங்களை இம்மட்டுமாய் நடத்தி இருக்கிற சுத்த கிருபைகளை எண்ணி உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். உம்மால் செய்யக்கூடாத ஒரு காரியம் ஒன்றும் இல்லை. இந்த நாளிலும் ஆண்டவரே, பலவீனமாய் இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவரே, என் தேவ நீர் பரிபூர்ண விடுதலையை உம்மிடத்தில் இருக்கிறதப்பா. உம்முடைய தழும்புகள் எங்களை சுகமாக்கவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையிலே மரித்தீர், உயிரோடு கூட எழுந்தீர், இன்றைக்கும் ஜீவிக்கிறீர், இன்றைக்கும் சாட்சியா வைக்கிறீர். தம்மை நம்பி வருகிற யாவருக்கும் கிருபைகளை அளிக்கிற தேவன். இந்த நாளிலும் அற்புத அடையாளங்களினாலே வேத வசனங்களை உறுதிப்படுத்துங்க, சாட்சியா நிறுத்துங்க. ஆண்டவரே, இந்த நாளிலும் விசேஷமா நாங்கள் தியானிக்க இருக்கிற வேத பகுதி எங்களுக்கு ஆசீர்வதித்து ஒரு அரை மணி நேரம் ஒரு சில வசனங்கள் மூலமாக எங்களோடு இடைப்படும், எங்களை உணர்த்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரே ஒரு ஒரு பாடலின் ரெண்டு சரணங்களை நாம் பாடி தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்லுவேன் ராஜா, உமக்கு எப்படி நன்றி சொல்லுவேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். தாழ்மையில் கிடந்தோம், தயவுடன் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்போம், தேவனே உம்மை துதிப்போம். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பலவீனன் என்று தள்ளி விடாமல் பலத்தால் இடை கட்டினீர். பலவீனன் என்று தள்ளி விடாமல் பலத்தால் இடை கட்டினீர், பலத்தால் இடை கட்டினீர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். கர்த்தர் நல்லவர். நாம் தொடர் போதனையாக மத்தேயு எழுதின நற்செய்தி நூலை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கும் அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். ஆஹ் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தினமும் தியானிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமைகளை நாம் புரிந்து கொள்ள தேவன் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தருவாராக. முதல் எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை இந்த அதிகாரத்திலே கிட்டத்தட்ட அநேக வியாதிக்கான பரிகாரங்களை, சுகத்தை பெற்றுக்கொள்வது எப்படி, வாழ்க்கையிலே சந்தோஷமாய் வாழ்வது எப்படி, இருக்கிற நிலையிலிருந்து மாற்றங்கள் வருவது எப்படி என்பதை குறித்து பல ஆலோசனைகளை நாம் இந்த வேத பகுதியிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். நீங்க பாத்தீங்கன்னா பேசிக்கா அடிப்படையா என் வாழ்க்கையில அற்புத அடையாளங்களுக்கு அவசியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அது விசுவாசமாக இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய விசுவாசமும் வித்தியாசமான கோணங்களிலே இந்த அதிகாரத்திலே நீங்கள் இயேசு கிறிஸ்து மூலமாய் செய்யப்பட்டதை நாம் பார்க்க முடியும். அதெல்லாம் ஒண்ணுல இருந்து நாலு பாத்தீங்கன்னா அவன் கேட்கிறான், தொழுநோய் தொழுநோயாளன் ஊருக்குள்ளே வர முடியாது. அவன் வந்தால் தீட்டு தீட்டு என்று சொல்லி கத்தி கொண்டு வர வேண்டும். யாரும் இருக்க மாட்டார்கள், விலகி விடுவார்கள். ஏனென்றால் இது தொடர் அந்த பரவி தொற்று நோயாக இருந்தது. அது மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய குஷ்டம் அப்படின் போது ஆஹ் தன்னுடைய சரீரம் சீரழிந்து போகிறதை தான் உணர முடியும். அத அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு வேதனையான ஒரு வியாதி தான் அது. ஆனால் எந்த வியாதினா இருக்கட்டுங்க, ஆண்டவர்கிட்ட பேசுற அந்த முறை பாருங்க. எந்த ஒரு மனுஷனும் தேவனோடு நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்களால நீங்க வழி நடத்தப்படுவீங்க, இதுல சந்தேகமே கிடையாது. சிலர் தேவனிடத்திலே உறவு வைக்கிறதே கிடையாது. உன்னதமான ஒரு நிலை என்னன்னா தேவனோடு வைத்திருக்கிற ஐக்கியம் தாங்க. அதான் நான் அடிக்கடி சொல்றது பர்சனல் பிரேயர். தேவனோடு நாம் வைத்திருக்கிற அந்த உறவை காண்பிக்கிறது.
அது மாத்திரமல்ல, அதுக்கப்புறம் ஒரு பார்ட்னர், பார்ட்னரோடு சேர்ந்து பிரேயர் பார்ட்னர், அதுக்கப்புறம் ஃபெலோஷிப், குடு கூடுகையா ஜனங்களா சேர்ந்து ஜெபிக்கின்ற ஜெபம். இன்னைக்கு கூட ஐயா அவர்கள் சேலத்துல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஒரு பாஸ்டருக்கு கிட்னி ஸ்டோனுக்காக வந்து அட்மிட் பண்ணி இப்போ ஏழரை மணிக்கு ஆப்ரேஷன் நடக்கும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க அப்படின்னு. நானும் இப்போ ஜெபம் பண்ணேன். இயேசு நாமத்துல சமீபத்துக்கும் தூரத்துக்கும் ஆண்டவர் அவர் விசுவாசத்தாங்க பார்க்கிறாரு. அவர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்க வல்லவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த அடிப்படை காரணம் என்னன்னா, அவன் அங்க பார்க்கும்போது அவன் கேட்கிற விஷயம் பாருங்க, அற்புதமா இருக்கு. இந்த தொழுநோயாளி கேட்ட கேள்வி ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் சுகமாய் இருப்பது உமக்கு சித்தமா என்று கேட்கிறான். ஆண்டவர் என்னங்க, நான் நீ வேதனைப்படுவ, கொஞ்ச நாள் கஷ்டப்படு, நீ பட்ட பாடு இல்லையா, ஏதோ விதைச்சிக்கிறா இருக்கிற உக்காந்து அனுபவி அப்படின்னு சொல்லல ஆண்டவர். அவர்கிட்ட பேசும்போது அவருடைய உண்மை தன்மையை நீங்க விளங்கி கொள்ளணும். அவர் பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கிறது அவருடைய சித்தமே. சில பேர் இன்னைக்கு கூட நிறைய பேர் நானு இப்படி வாழ்றத கர்த்தர் சித்தமா தெரியல, வேதனையோடு வாழ்றதுதான் கர்த்தர் சி-, சில பேர் பாடுபட்டது கர்த்தர் சித்தம் நினைச்சுன்னு இருக்கிறாங்க. வசனத்தின் அடிப்படையிலே உபத்திரவங்கள் வருமே தவிர மற்றபடி நாம் சில காரியங்களை ஆசைப்பட்டு அதிலே சிக்குண்டு மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறோமே தவிர காரணம் தேவன் அல்ல. தேவன் அப்படி பொல்லாங்கினால் சோதிக்கிறவரும் அல்ல. யாக்கோபு நிருபத்தை சரியா வாசிங்க. ஏன்னா வசனம் தெரியலன்னா வசனமா தான் இருக்கும் வாழ்க்கை. யாக்கோபுல சொல்றாரு, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏனென்றால் நம்முடைய தேவன் வார்த்தையின்படி வாழ்கின்ற, வார்த்தையின்படி செயல்படுகிற தேவனாக இருக்கிறார். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் ஒருவருக்கும் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர், ஒருவரை கடிந்து கொள்ளாதவர். அவர்கிட்ட கேளுங்க, அவர் கொடுக்கிறார். பதிமூணாம் வசனம் பாருங்க. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவரும் அல்ல, அவர் ஒருவரையும் சோதிக்கிறவரும் அல்ல. அப்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இது புலம்பல்ல பாத்தீங்கன்னா இதே வார்த்தைகள் நீங்க பழைய ஏற்பாட்டுல சொல்லுவீங்க, அதுலயும் பிரச்சனைங்க, அதையும் பாருங்கன்னா அதுலயும் பாருங்க, தெளிவா ஆண்டவர் சொல்வாரு. எரேம் புலம்பல் மூன்றாம் அதிகாரத்துல இருங்க, எரேமியா எரேமியா புலம்பல் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பதுல இருந்து பாருங்க, முப்பத்தொன்னு.
ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அடுத்த வசனம் பாருங்க. அவர் ஒருவேளை சஞ்சலப்படுத்தின சின்ன சின்ன சஞ்சலம் வந்தாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்கி செயல்படுத்துகிற தேவன். மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமியாக்கி சஞ்சலப்படுத்துகிறது இல்லை. தெளிவா அந்த வசனத்தை புரிஞ்சுக்கணும். ஆண்டவரே, நீர் எங்களை ஒரு நாளும் சஞ்சலப்படுத்தி சிறுமைப்படுத்தி எங்களை வாழ வைக்கிற தேவன் அல்ல. அதிலிருந்து வெளியே வர வழிவகையை செய்து சம்பாதித்த தேவன். அற்புதமான ஆண்டவருங்க, அதிசயமான தேவனுங்க. ஆகவே வார்த்தை புரிந்து கொள்ளுங்க. இங்க சொல்றாரு, நான் சுகமாய் இருக்க வேண்டும் என்பது உம்முடைய சித்தமா? என்னுடைய எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. அவ்வளவுதான், வார்த்தை தாங்க. அப்படியே நான் பேசுற வார்த்தையை கொண்டுதான் நமக்கு அற்புத அடையாளங்கள் எல்லாம் நடக்கிறது. அடுத்த நிலையில ரெண்டாவது ஒரு அற்புதமான வாழ்வு என்னன்னா, கப்பர்நகூமுக்கு போறார் இயேசு கிறிஸ்து. அங்கே நூற்றுக்கு அதிபதி ஒருவன் இருக்கிறான். நூறு பேருக்கு அதிபதி. அவன் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றான். இந்த அதிபதி வேலைக்காரனுடைய திமிர்வாதத்துக்காய் கேட்டதாக இங்கே நம்முடைய வேதாகமத்துல போடப்பட்டிருக்கிறது. ஆனால் புது மொழிபெயர்ப்புல நீங்க பாத்தீங்கன்னா, தன்னுடைய சொந்த மகன் என்று சொந்த பையனுடைய வேதனை தாங்க முடியாமல் ஒரு தகப்பன் தன்னுடைய ஆஹ் தேவனிடத்துல வந்து கேட்கிற ஒரு நிலையை நாம் இங்க பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, அவர் கேட்கிறாரு, ஆண்டவரே, என்னுடைய பையன் வீட்டிலே திமிர்வாதமாய் கொடிய வேதனைப்படுகிறான், அவரை வேண்டிக் கொண்டான். அவரை வேண்டுகிற வேண்டுதல் இங்க பாருங்க, நான் வந்து அவனை சுகமாக்குவேன். அப்படியாப்பா, அவன் வீட்டுக்கு வரணுமா, ரைட், ஓகே அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவன் அடுத்த நிலைக்கு போறான் பாருங்க. அதை பார்த்து ஆண்டவரே, இப்படிப்பட்ட இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் காணவில்லையே என்று சொல்லி பதிவு செய்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நீங்க எங்க வீட்டுக்கு வராதீங்கப்பா, நான் அவ்வளவு பெரிய ஆளு கிடையாது, நீங்க வர்ற அளவுக்கு நாங்க அவ்வளவு பெரிய ஆளு கிடையாது, நான் தகுதி இல்லப்பா. அப்போ நிறைய கவர்மெண்ட்ல வேலை செய்து கொண்டு நூறு பேர் அதிபதினா எத்தனை பேருக்கு இவர் என்னென்ன பண்ணாரோ தெரியாது, அவருக்கு தான் தெரியும். நீங்களே யோசித்து பாருங்க, நூறு பேர் நம்ம கீழே வேலை செய்யறாங்கன்னா நம்ம செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்? அது மாதிரி இருந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஆண்டவர் அந்த சாமுவேல் சாமுவேல் மூலியமா பேசும்போது நம்ம அந்த வசனம்லாம் வாசித்தோம். அதிகாரம் வந்த பிறகு, அந்த ஆளுகை தன்மை வந்த பிறகு நிச்சயமா சுயநலங்கள், அந்த அடிமை வாழ்க்கை, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. அது மாத்த முடியல. ஆனால் உண்மையா நீங்கள் தேவனை பற்றி கொண்டிருப்பீர்கள், வார்த்தையில நீங்கள் உங்கள் சத்தியத்தை தெளிவாக அறிந்து கொண்டால் நீங்கள் வாழ முடியும். நீங்கள் ஆம், உண்மையாய் ஊழியம் செய்ய முடியும், பணி செய்ய முடியும். அவன் சொல்றான், என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதி அல்ல, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுங்க, என் பையன் சுகமாயிடுவான். அப்படியா? என் வார்த்தையில வல்லமை இருக்குதுன்னு அவன் உணர்ந்தான் பாருங்க. அவன் எந்த எந்த கோயிலுக்கு போனான்?
கப்பர்நகூமுல இயேசு கிறிஸ்து அப்பதான் வர்றாரு. அந்த பக்கம் மினிஸ்ட்ரி பண்றதுக்கு வர்றாரு. திரளான ஜனங்கள்லாம் அந்த மலை பிரசங்கம் முடிச்சுட்டு வர்றாரு. மலையில இருந்து இறங்கி வந்து கலிலேயா பகுதியில போறாரு, கப்பர்நகூமுக்கு போறாரு. வேற ஒரு ஊர் இது. அப்ப அங்க போகும்போது அங்க இருக்கிறவன் இவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறான். இவரை பத்தி தெரியாம இவர்கிட்ட வந்து பேச முடியாது பாருங்க. அப்ப நம்ம நிறைய விஷயங்கள் ஆண்டவரை பத்தி கேள்விப்பட்டு அவர் மேல வைத்திருக்கிற விசுவாச அளவின்படிதான் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும் என்பதை இந்த பகுதி மூலமா நாம் உணர வேண்டும். ஒருவர் சொன்ன, ஆண்டவரே உமக்கு விருப்பமான அவரை கேட்டு அவர் வாயாலேயே சுகத்தை பெற்றுக்கொண்டான். இங்கே ஒருவன் சொல்றான், ஆண்டவரே எனக்கு தகுதி இல்லப்பா. அவன் உண்மையே தன்னை ஆண்டவருக்கு முன்னாடி காண்பிச்சாங்க. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா பண்றதெல்லாம் ஃப்ராடு, பண்றதெல்லாம் அய அயோக்கியதனம். ஆனா இந்த தோத்திரம் தோத்திரம் அந்த அந்த ஆராதனை நேரத்துல அப்படியே பாத்தீங்கன்னு வச்சுங்க, இவரை மாதிரி பரிசுத்தவான் இருக்கிறாரான்னு சொல்லி சந்தேகமா இருக்கும். அப்போ அந்த அளவு அஹ் இருப்பாங்க. வாழ்க்கை முறையை தேவனுக்கு முன்பாக சமர்ப்பிக்கின்ற அனுபவம். ஆண்டவரே நான் பாத்திரம் நல்லப்பா. நம்ம வந்து பாத்திரம் நல்ல அப்படின்னு உடனே ஏதோ தவறு பண்ணிட்டான் அப்படிதான், அபாத்திரமாய் இந்த பானத்தை புசித்தால் அவனுக்கு வியாதி வரும் அப்படிலாம் நம்ம அவனுக்கு வந்து பதினோராம் அதிகாரத்தை நம்ம சொல்லுவோம். இவன் சொல்ற, நான் தகுதி இல்லை ஆண்டவரே, தகுதியா இருக்கிறது என்ன? அவன் சொல்றான், ஆண்டவரே நீங்க வர்ற அளவுக்கு நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது, வேணாம் ஆண்டவரே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க எனக்கு சுகம் கிடைக்கும். அப்ப அவன் வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. இவர் சொன்னால் என் மகன் பிழைப்பான் என்பதை அவன் நம்பினான். ஆண்டவரை புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதமா சுகம், ஆஹ் கொடிய வேதனையிலிருந்து வெளியே வந்துடலாம், கொடிய பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். நம்ம பாத்தீங்கன்னா சரீரத்துல குறித்த ஒரு அறிவு நமக்கு மிக அவசியம். சில காரியங்கள் நாம் தவறு செய்து கொண்டு தேவனிடத்திலே ஆண்டவரே என்ன ஆண்டவரே என்ன ஆண்டவரேன்னு பேசுறது இல்லை. முதல் முதல்ல அந்த தொழுநோயாளி கேட்டது, ஆண்டவரே நான் நல்லா இருக்கணும்னு தானே உங்களுடைய சித்தம். ஆமா, நீங்க நல்லா இருக்கிறதுனா சித்தம், நீ கெட்டு போக கூடாது, நீயே கெடுற காரியங்கள்லாம் செஞ்சீன்னா கெட்டு போயிடுவியே. அதனால ரொம்ப எச்சரிக்கையா நாம் ஆஹ் தேவனுடைய வார்த்தை உங்களை ஞானமுள்ளவனாய் நடத்துங்க, அற்புதமா நடத்தும், அதுல மாற்றமே கிடையாது. ஒருவேளை வியாதி வர்றதுக்கு முன்னாடி வேலி அடிக்கிறது ஒண்ணு, வியாதி வந்த பிறகு அது ரெமெடி தேடுறது ஒண்ணு. வந்தா சரி பண்ணி துரத்துங்க. ஏன்னா எதுவுமே நிரந்தரம் அல்ல, எதுவுமே சொல்லிட்டு வர்றது கிடையாது, எதுவுமே சொல்லாம் சொல்லிட்டு போறதும் கிடையாது. எப்படி வந்துச்சு அதே மாதிரி போயிடும், அதுல மாற்றமே கிடையாது. வருவதற்கு காரணம் நாம் தான், போவதற்கும் நாம் காரணமா துரத்த வேண்டிதான். நான் வேதம் சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நின்னா ஓடிடுவாங்க அவன். அவன்கிட்ட போய் குட்டிக்காரனெல்லாம் போட்டு நான் இத்தனை வருஷம் உபவாசம் இருப்பேன் அப்பதான் சரியாகும், இதெல்லாம் இந்த பில்டப் எல்லாம் பண்ணவே தேவையில்ல. எதிர்த்து நின்னா வசனத்தை பிடிக்கணும். எதிர்த்து நிக்கிறது எப்படின்னா வார்த்தையை மாட்டிக்கணும். அங்க எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல சர்வாயுத வர்க்கமே அதுதான்.
எந்த விதமான நீ அப்படியே எடுத்து சண்டை போடு, இதை எடுத்து அடிச்சுட்டே இரு, அவன் சரியாயிடுவான் அப்படிலாம் சொல்லல ஆண்டவரு. மாட்டிட்டு நில்லுப்பா. சத்திய வசனம் உன் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றும், அதிலே மாற்றம் இல்லை. இங்க பாக்குற அவன் சொல்றான், நீர் வந்து அவனை சொ சொஸ்தமாக்குவேன், நான் வந்து சுகமாகிடுவான்பா அப்படின்ற. இல்ல வேணாம் ஆண்டவரே, அதிகாரத்துக்கு கீழ்பட்டிருந்தோம் வரணும், போனா போவான், வானா வருவான். ஆனா இந்த வியாதி போனா போக மாட்டேங்குதே, நீங்க சொன்னா போவோம். ஏங்க இந்த அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறாருங்க. இந்த இந்த சம்பவத்திலிருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய காரியம், நீங்க சொன்னா நடக்குங்க. விசுவாசம் எங்க இருக்கிறதோ அங்கே வார்த்தை வெற்றியை கொண்டு வரும், சுகத்தை கொண்டு வரும். அதுல மாற்றமே கிடையாது. அடிப்படை இந்த காரணமே பாத்தீங்கன்னா வார்த்தை தான். வார்த்தை ரொம்ப முக்கியம். பேசுகிற வார்த்தை. எவ்வளவு நாளா மல்லு கொடுத்துக்குன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் நான். கஷ்டத்தை பிரச்சனையை பேசாதீங்க, அதுக்கான பதிலை பேசுங்கள். கொடிய வேதனைப்படுகிறான், ஆண்டவரே நீர் வந்து சுகமாக்க வேண்டும். இல்ல ஆண்டவரே, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரை பிழைப்பார். ஏங்க ஒரே ஒரு வார்த்தை கேளுங்களேன், உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். ஒவ்வொரு நாளும் வார்த்தையை படிச்சுட்டே வாங்க. ஒரு நாள் ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை திருப்பி போட்டுருங்க, திருப்பி போட்டுரும். நிறைய புத்தகம் வாசித்திருக்கிறேன், நிறைய பிரசங்கம் கேட்டிருக்கிறேன், நிறைய ஊழியர்கிட்ட பழகி இருக்கிறோம், நிறைய ஊழியம் செய்திருக்கிறோம், இப்படி பண்ணிட்டே இருக்கிறோம். திடீர்னு ஒரு ஒரு ஊழியத்துல ஒரு புத்தகம் வாசிக்கும் போது வாழ்க்கையை அது மிகவும் தலைக்கீழாக திருப்பி போடுகிற அனுபவம். சுகமான, நலமான, ஆரோக்கியமான ஒரு செல்வ செழிப்பு, பரலோகத்துக்கு போகிற வழிகள், இதெல்லாம் என்னென்ன தடையா இருக்குதுன்றது லகுவா பார்க்கும்போது ரொம்ப ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகணும். கர்த்தர் எல்லாருக்கும் கண்ணு திறக்கலைங்க, நிறைய பேருக்கு இல்லைங்க. அதனால பிரயாசப்படுகிற தேடுகின்ற உங்களுக்கு நிச்சயமாய் தென்படுவார், நிச்சயமாய் விடுதலை உண்டு, நிச்சயமாய் சுகம் உண்டு. உங்கள் வாயின் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்பதில் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தாங்க இந்த சாப்டர்ல. நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து நாளை தினத்திலும் தியானிக்கலாம். இன்றைக்கு நாம் ஜெபித்து ஆண்டவருடைய ஆஹ் நோக்கி பார்ப்போம், அவருக்கு நன்றி சொல்லுவோம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையிலும் கூட நிறைய விஷயங்களை நாங்கள் ஆண்டவரே படுத்து கிடக்கிற பிரச்சனையில் இருக்கிற நிலைகள் உண்டப்பா. கொடிய வேதனை போல கொடிய ஆண்டவரே வேதனைகள் பிள்ளைகள் மூலமாக, உறவினர்கள் நிறைய பேருக்கு இருக்குதப்பா. ஆனா உங்களுடைய வார்த்தையிலே சுகம் இருக்கிறதே, உங்களுடைய வார்த்தையை நாங்கள் அனுப்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உம்முடைய அதிகாரங்கள், உம்முடைய வார்த்தைகளை கொண்டு அநேகருக்கு நாங்கள் ஆண்டவரே இந்த சுகமளிக்கின்ற வல்லமையை வெளிப்படுத்த கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஒரு வெற்றியின் சுகத்தின் வாழ்வை என் தேவன் உணர்த்துவீராக, நடத்துவீராக. வார்த்தையை சுகமளிக்கிறது என்கிற அந்த உணர்வோடு கூட மீண்டும் ஆண்டவரே உம்மை நாங்கள் நோக்கி பார்த்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தம், நீதியின் மேலே நீதி அடைந்து மறுரூபமான வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க அநேகருக்கு சாட்சியா இருக்க உதவி செய்யுங்கப்பா. நடத்துங்க. இம்மட்டும் நடத்தி இருக்கிறீங்க, அற்புதமா நடத்துறீங்க, அற்புதமா சுகமா எங்களுக்கு பல விஷயங்கள்ல இருந்து சுகத்தை தந்திருக்கிறீங்க. இன்னும் வார்த்தையின் வல்லமைகளை நாங்கள் உம்மை புரிந்து கொண்டு உம்மை அறிகிற அறிவிலே ஆண்டவரை வளர்ந்து ஆண்டவரை உம்முடைய கிருபையையும் எங்கள் வாழ்க்கையில அனுபவிக்கிறவர்களாய் மாற்றுங்க. தொடர்ந்து எல்லா தடைகளையும் எடுத்து போடுங்க, எல்லா பிரச்சனைகளும் வெளியேறட்டும். சுகம், பலன், ஆரோக்கியம் ஒவ்வொருவரையும் பற்றி கொள்ளட்டும். நன்மைகள் தொடரட்டும், பாக்கியங்கள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள். வாழ்விலே அற்புதமான சுகத்தை அனுபவிங்கள். Bless you all. Thank you. Bye.